வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு தனாதிபதி 7 கூடிய கலத்திரக்காரகன் உடம்புல உட்காந்துருக்காரு. அப்ப என்ன ஆகும்? காதல் பெருக்கெடுத்து ஓடும். இப்போ 10ஆம் இடமாகப்பட்ட 10க்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் எங்க இருக்காரு? உங்களுக்கு 10 11 கூடியவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். சனி பகவான் இந்த இடத்துல உட்கார்ந்து குருவனுடைய வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய அனுகிரகங்களை தர ஆரம்பிச்சிட்டார். இந்த பக்கம் குரு பகவான் 3இலிருந்து விபரீத ராஜயோகத்தை தர ஆரம்பிச்சிட்டார். கேது 5க்கு வந்துட்டார், செவ்வாவோட இருக்கார். இத்தனை நாள் நீச்சமா இருந்தவர். 4ஆம் இடத்திலே புதன் இருக்கார். இந்த புதன் யாரு? 3 6 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் ப்ரமோஷன்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அப்ப என்ன ஆகுன்னா, அந்த 4ஆம் வீட்டிலே 3 6 கூடிய புதன் இருக்கும் பொழுது சுகஸ்தானம் கெடுகிறது, தாயாரின் உடல்நிலை கெடுகிறது. 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையே பார்க்கிறார். 7 கூடியவன் உடம்புல உட்கார்ந்திருக்கார். ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்க ஃபாரின் போகணும், இந்த வெளிநாடு போகணும், கனடா போகணும், லண்டன் போகணும், எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ ஆசைப்பட்ட ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போவீங்க. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஏற்றமிகு ரொமான்டிக் மாதம். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சது. அப்பாடா. ஜூன் மாதத்திற்கான மாதாந்திர பலன்கள். நாம் ஆரம்பத்தில் அந்த திட்ட வரைவை இடும் பொழுது ஒரு பெரும்பாடுபட்டோம். இன்றுமே the beginning is the hardest திங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முதல் 14 நாள், அடுத்த 14 நாள் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு அறிவிற்கான பகுதி, அடுத்து மாதாந்திர பலன்களுக்கான பகுதி. இது மாதாந்திர பலன்களுக்கான பகுதி. இதில் ஜென்ரலாக என்ன சொல்கிறோமோ அது இந்த மாதம் மட்டும் பொருந்தும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். ஸோ உலகின் நிறைய நாடுகளிலே எனக்கு நிறைய பேர் வந்து ஃபேன் பேஸ் வந்த ஒரே காரணம் என்னென்னா, இயல்பான யதார்த்தமான உங்கள் தோளை தொட்டு பேசும் ஒரு உரிமை பெற்ற ஒரு பேச்சு என்பதால் தான். அதனால் இதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கோங்க. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் என்ன நடக்க போகிறதுங்கிறத மாதாந்திர பலன்கள் பார்த்துருவோம். மேஷராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கர்களே. ரெண்டு கூடைய தனாதிபதி 7 கூடிய கலத்திரக்காரகன் உடம்புல உட்காந்துருக்கார். அப்போ என்ன ஆகும்? காதல் பெருக்கெடுத்து ஓடும். காரணம் என்னவென்றால், ராசிநாதன் உங்களுக்கு செவ்வா 4ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்தவன் அப்படியே நகர்ந்த 5ஆம் இடத்துக்கு போறார்.
நான்காம் இடத்திலே உங்களுக்கு புத பகவான் வருகிறார். இந்த பக்கம் மூன்றாம் இடத்திலே சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். எல்லாமே சூப்பராக இருக்கு. ராசியில சுக்கிரன் இருக்கார். இப்போ ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன பலன்களை தருகிறார்? இந்த காதல் பெருக்கெடுத்தோடும்னு ஒரு வாரத்தில் சொல்லிட்டேன். பெரும்பாலும் மேசராசிக்காரங்களை பாருங்க, லவ் மேரேஜ் தான் பண்ணியிருப்பாங்க. இவர்களுக்கு சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும்பாங்க. அந்த மாதிரி பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஏதாவது கருத்து வேறுபாடுகள்னால பிரிஞ்சிருப்பீங்க. இவர்களெல்லாம் இந்த ஏழாம் இடத்து சுக்கிரன் உடம்பில் அமர்ந்திருக்கும் போது இந்த பதிவின் வெற்றியாக நான் கருதுவதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஃபோன் பண்ணுங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஜூன் மாதம் I love you, I want to say something, I love you, I'm sorry, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் என்று சொல்லி உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கோங்க. Very simple. உங்களுக்கான அழகான ஒரு நேரம் இது. ஏதாவது ஒரு பிரிஞ்சிருக்கீங்க, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, எங்களுக்குள்ள ஒரு உறவு ஒட்டவே மாட்டேங்குதுன்னா this is the right time to deliver your love. அதற்கான நேரமாக இதை கருத வேண்டும். சுக்கிர பகவான் தனாதிபதி உடம்பில் இருக்கும் பொழுது கார் ஓட்டும் தொழில் செய்பவர்கள், மகிழ்வுந்து, விஐபிக்கான கார்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், விஐபி ரொம்ப காஸ்ட்லியான காரு, அது எல்லாத்தையும் வாங்கி விற்கிறது, சேல்ஸு போன்ற விஷயங்கள் பண்ணுறவங்கெல்லாம் அதற்கான ஒரு முகவர் எதை சொல்லுவாங்கல்ல, ஒரு வாடிக்கையாளர்கள் கிடைக்கப்பெற்று நல்ல விலைக்கு விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக இந்த மாதம் அமையும். ஆனால் கார் ரிப்பேருக்கு கிடையாது, கார் சேல்ஸு, கார் டெக்கரேஷனுக்கு நான் சொல்கிறேன். சில பேர் இந்த ஸ்டிக்கரிங் ஒர்க்லாம் பண்ணுவாங்க, பெயிண்ட் அடித்து தருவாங்க, அல்டர் பண்ணி தருவாங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல காலம். சில பேர் வந்து இந்த ஷாப்ஸ் வச்சுருப்பாங்க, ப்ரைடல் மேக்கப்பு அதெல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் இந்த ஃபேஷியல்லாம் பண்ணுவாங்க, அழகு சாதனம், அது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். படம் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். அதே மாதிரி இந்த கேமரா தொழில் பண்ணுறவங்க, வீடு வீடாக இந்த ஃபோட்டோலாம் எடுக்கிறவங்க, பர்த்டே மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான காலம். சினிமோட்டோகிராஃபின்னு சொல்லக்கூடியது, ஆடல் பாடல் இசையோடு சேர்ந்த அந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலம். ஸோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய ரொமான்டிக் மாதமாக இருக்கும், சாக்லேட் மாதம். அலைப்பாய்தியில் ஒரு சீன் வரும், நீ ரொம்ப அழகாக இருப்பேன்னு நினைக்கல, சரி, நான் உன்னை லவ் பண்ணுவேன்னு நினைக்கல, சரி, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி மொக்க வாங்கினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இது மாதவன் சொன்னால் நல்லாயிருக்கும். நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி அந்த ஃப்ளோவில் சொல்லணும், கொஞ்சம் நிறுத்தி சொன்னால் கூட நல்லா இருக்காது. அந்த மாதிரி உங்கள் லவ்வை சொல்ல முடியாமல் தவிக்கிற ஒரு மாதம் இது. எப்படிடா சொல்ல போகிறேன்? ஸோ ராசியிலே இருக்கின்ற சுக்கிர பகவான் காதல் அவஸ்தைகளை தருவார். என்னவோ பண்ணுது, என் மனசே என்கிட்ட இல்லை சொல்லுவாங்கல்ல, காதல் ஆசை யாரை விட்டதோ அந்த மாதிரிலாம் இந்த மாதம் ஃபுல்லாக ரொமான்டிக் மாதம் தான். சரி, அதை விடுவோம், பொழப்புக்கு வருவோம். இப்போது 10ஆம் இடமாகப்பட்ட 10க்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் எங்கே இருக்கார்? உங்களுக்கு 10 11 கூடியவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். சனி பகவான் இந்த இடத்துல உட்காந்து குருவனுடைய வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய அனுகிரகங்களை தர ஆரம்பிச்சிட்டார். Already he started his work. இந்த பக்கம் குரு பகவான் 3இலிருந்து விபரீத ராஜயோகத்தை தர ஆரம்பிச்சிட்டார். கேது 5க்கு வந்துட்டார். செவ்வாவோட இருக்கார். இத்தனை நாள் நீச்சமாக இருந்தவர். 4ஆம் இடத்திலே புதன் இருக்கார். இந்த புதன் யார்? 3 6 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் ப்ரமோஷனில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். உலகத்தில் ரொம்ப கஷ்டம் என்னென்னா, இவனுங்களுக்கு நடுவில் ப்ரமோஷன் வாங்குறது அவ்வளோ பெரிய கஷ்டம். டெய்லி நைட்டு 8:30 9 மணிக்கெல்லாம் நான் டெய்லி பார்க்குறேன். 9 மணிக்கு தான் ஆஃபீஸை பூட்டிட்டு வரீங்க. நீங்கள் தான் கேட்டெல்லாம் இழுத்து போட்டு வரீங்க. பூட்டெல்லாம் கரெக்டாக பூட்டியிருக்கா? கம்பெனி கேட்டை பூட்டிட்டு வந்ததே நீங்கள் தான். அதெல்லாம் இந்த உலகம் சொல்லாது. ஒரே ஒரு நாள் காலையில் 9 மணிக்கு வர்றவன் 9:10க்கு வந்துட்டீங்க. அதை இந்த ஊரே சொல்லும், பார்த்தீங்களா லேட்டு, பார்த்தீங்களா உங்களை மதிக்கலம்பாங்க. அப்படி இவங்களுக்கு மத்தியில் இந்த ப்ரொமோஷனை வாங்குறதுக்கு நம்ம படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய கஷ்டம். அது இந்த மாதம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் நல்ல வேளைக்கு இது அசஸ்மெண்ட் மந்த்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக மேஷராசிக்காரர்கள் இப்போ இந்த ப்ரொமோஷன் விஷயம் பிரச்சனைன்னு சொன்னீங்களே குருஜி, நாங்கள் என்ன பண்ணணும்? சாயந்தரம்னா சகஸ்ரநாமம் கேளுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சகஸ்ரநாமம் கேட்குறதே விட்டுட்டோம். கடைசியாக கூட இப்போ கூட முந்தா நேற்று நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தான் நான் சகஸ்ரநாமம் நாளைக்கு பாராயணம் இருக்குது, நான் வர முடியாது. சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கிற வரைக்கும் விஷ்ணுவுடைய அருள் கிடச்சிட்டே இருக்கும். அதை முதல்ல தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. புத பகவான் உங்களுக்கு 6 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க முடியலன்னா கடைசியாக ஒரு வார்த்தை, வனமாலி கதீச்சாங்கி சங்கி சக்கரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷது. அதில் அழகாக ஒரு வார்த்தை வரும், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. இதை மட்டும் சொன்னால் கூட போதும். அதை படித்து பாருங்கள், கூகுள் பண்ணி பாருங்கள், வரும். பெருமாள் கோயில்களுக்கு போங்க, துளசி மாலை சாற்றி பெருமாளை வழிபடுங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். இந்த புதன் ரொம்ப கூல் ஆகிடுவார். காசு இருந்தால் திருவெண்காடு போங்க, அப்படி இல்லைன்னா இதை பண்ணால் போதும். இந்த மாதம் அடுத்த துவக்கத்திற்கான மாதம் என்பதால், புதிய பொறுப்புகள் வரக்கூடியது என்பதால் கொஞ்சம் பொறுப்பானவர்களாக இருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? டேய் இதை போய் இதை முடிச்சுட்டு வா, நீ போயிட்டு பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டு இந்த கடையில் இதை வாங்கிட்டு வா, ஏதோ ஒன்று சொல்கிறீங்க. போய் அதை வாங்குற வரைக்கும் ஃபோனே எடுக்க மாட்டான். எவ்வளோ அடித்தாலும் சரி, கடைசியாக ஒரு கட்டத்தில் ஃபோன் எடுத்து அதான் வாங்கிட்டு இருக்கேன்ல, நச்சு நச்சுன்னு எத்தனை ஃபோன் பண்ணுவீங்க என்று கேட்பார்கள். நீ வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான்டா ஃபோனே பண்ணேன், திரும்பி வா. அப்படியா, நான் வாங்கிட்டேனே.
காரணம் என்னென்னா, நீங்கள் நினச்சிக்கிறீங்க உங்களை ஃபாலோ பண்ணுறதா, உங்களுக்கு ஃபாலோ பண்ணல, உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வேறு இன்ஸ்ட்ரக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்பொழுதுமே நண்பர்களே, இந்த 4ஆம் வீட்டிலே 3 6 கூடியவன் இருக்கும் பொழுது நிதானத்தன்மை தவறும். அவசரத்தில் நாங்கள் ஒன்றும் பரிமாறவே இல்லை, அதற்குள் இலையை தின்றுவிட்டு ருசி இல்லை என்பது போல. அவ்வளோ அவசரம் எதுக்கு? அவசரப்படாதீர்கள். கொஞ்சம் பொறுமையாக அவங்க என்ன சொல்ல, இப்போ என்ன பாஸ் பண்ணோம், வாங்கு, சரி வாங்குறேன், வாங்காத, சரி வாங்கலை. உங்களுக்குன்னு எந்த கொள்கையும் இருக்கக்கூடாது. பாஸே சொல்லி அவரே சமாதானம் ஆகிக்குவார். திடீர்னு ஒரு எமோஷனில் சொல்லியிருப்பார், ப்ரொடக்ஷனுக்கும் குவாலிட்டிக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கும். ஏய் இன்னிலேருந்து எல்லாத்தையும் நிறுத்து என்று சொல்லியிருப்பார். கொஞ்ச நேரம் கழித்து இல்லை இல்லை வேணாம் வேணாம், நாளிலேருந்து பார்த்துக்கலாம் என்பார். மதியானத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுவார், இந்த மாதம் விட்டுரு, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். அப்புறம் என்ன மறந்தே போயிடுவார். பாஸ் எல்லாம் அவ்வளோதான். அவர் சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் போய் உங்கள் ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டிங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பேர் தான் சண்டை போட்டுட்டு நிற்கணும். பாஸ் 5 நிமிஷத்தில் மாற்றிடுவார் ஸ்டாண்டை. நிறைய பேர் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க இதை என்கிட்ட பர்சனலாக சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னாருந்தா சார் நான் எல்லாரும் கூடயும் சண்டை போட்டேன், கடைசியா இவங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ என்ன ஆகுன்னா, அந்த 4ஆம் வீட்டிலே 3 6 கூடிய புதன் இருக்கும் பொழுது சுகஸ்தானம் கெடுகிறது, தாயாரின் உடல்நிலை கெடுகிறது. அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூனா மெடிக்கல் செக்கப் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும். ரிஷபராசி, உங்களுக்கு ரிஷபம் 2ஆம் இடம், அதுக்குரிய சுக்கிரன் என்பதால் வாக்கு வன்மை, ரொமான்டிக் ஸ்பீச், இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் சூப்பரான ஒரு மாதம் இது. ரொம்ப அருமையான ஒரு எதிர்காலமுடைய மாதம். பல குரல் மன்னர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி சில பேர் நல்லா பாடக்கூடியவர்கள், சிங்கர்ஸ், அவங்களுக்கெல்லாம் நல்ல மாதம் இது. அதே மாதிரி 3ஆம் இடத்திலே குரு இருந்து 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையே பார்க்கிறார். 7 கூடியவன் உடம்புல உட்காந்துருக்கார். ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்க ஃபாரின் போகணும், இந்த வெளிநாடு போகணும், கனடா போகணும், லண்டன் போகணும், எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. ஆசைப்பட்ட ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போவீங்க, நினச்சா சாதிப்பீங்க. 7ஆம் இடத்துல குரு பகவான் 7ஐ பார்த்து விட்டார். நான் சொன்ன மாதிரி பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்வீர்கள். புதுசாக மாப்பிள்ளை தேடுறீங்க, பொண்ணு தேடுறீங்கன்னா உங்களுக்கான பொன்னான காலம் இது. குரு பகவான் 9 பார்க்கிறார், அப்பாவோட உடல்நிலை சரியாயிடும். இந்த ஜூன் மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஏற்றமிகு ரொமான்டிக் மாதம். ஒரே வார்த்தை, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. சார் வென்யூ உங்கள் ஃபேமிலி ரொம்ப happy, happy wife, happy life, ஒரு அன்பான ஒரு உறவு, வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னா அதுக்கு மேலே வேறு எதுவும் வேண்டாம், இது போதும். இந்த மேஷராசிக்காரர்கள் ஜூன் மாதத்திலே இல்வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மனைவியோட ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறோம். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் நீங்கள் எனக்கு தகவல் தெரிய வந்துடும். ஃபேமிலி புக்கிங்காக பண்ணுங்கள். நீங்கள், உங்கள் ஒய்ஃபு, குழந்தை எல்லாருக்குமா சேர்த்து பாருங்கள். அப்பொழுது தெளிவான பிக்சர் கிடைக்கும். நிறைய பேர் உங்களுக்கு மட்டும் நீங்கள் கேட்குறீங்க, அப்போ சொல்கிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வருது. நீங்கள் உங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோடு சேர்ந்து எல்லார் ஜாதகமும் சேர்ந்து புக் பண்ணி பாருங்கள். ibcbakthi.com அந்த தரவுகளில் போயும் என்னுடைய டீட்டெயில்ஸ் வரும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.